இது வரைக்குமே வந்து விஜய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டு இருக்கு.
அது அவர் விருப்பம், நீங்க அது அவர் விருப்பம், நீங்க அதை போய் பேசிட்டு கூடாது. நீங்க அதையே பேசிட்டு இருக்கிறீங்க. நான் அதை அருவருக்கிறேன், அதை பேசுறத அருவருக்கிறேன். அதை தாண்டி அரசியல் இருக்குங்க, அது இல்ல. நீங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பத்தி இது இவ்வளவு பேர் இவ்வளவு காலம் யாரா பேசிட்டு இருந்தீங்களா? ஒரு அரச படுகொலை அது, அது மக்களின் புரட்சி. அதை சுட்டு அடக்கி ஒடுக்குனீங்க. அன்னைக்கு அந்த அரசு பொறுப்பேற்றுச்சா? போய் பார்த்து எல்லாரும் அதுக்கு ஊக்கத்தொகை கொடுத்தீங்களா? வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுப்போம்னு சொன்னீங்களா? உங்க குடும்பத்தில் இருக்க பிள்ளைகளெல்லாம் படிக்க வைப்போம்னு சொன்னீங்களா? நாட்டையும் ஆட்சியும் எதை நோக்கி நகர்த்துறீங்க நீங்க? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவன் கொலைப்படுத்தி செத்தான், அவனுக்கு போய் காசை கொடுத்து ஊக்கப்படுத்தி உன் பிள்ளைகளை நான் படிக்க வைக்கிறேன், உனக்கு அரசு வேலை கொடுக்குறேன்னா, நாட்டு பாதுகாப்பை எல்லையில் நின்று செத்து வந்தான்ல அவனுக்கு போய் இப்படி பாத்தியா? பணம் கொடுத்தியா? அவன் குடும்பத்துக்கு வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொன்னியா? அப்புறம் ஒரு நடிகரை பார்க்க போய் நெரிசல சித்தத்துக்கு இவ்வளவு 35 லட்சம் கொடுக்குற, வேலை கொடுக்குறேன்றா, மாசம் 5000 கொடுக்குறேன்றா, அதையே 1.5 மாசமா பேசிட்டு இருக்கியப்பா. விவசாயி வீதியில் நின்று கண்ணீரோட நின்று விளைய வச்சு அந்த நெல்லெல்லாம் வீணாகதே எனக்கு, அவன் பசிக்காத, அவன் பசிக்கா கொண்டு வந்தாங்க, ஊராரின் பசிக்கு தானே உழைச்சு கொண்டாந்தா, அதை பத்தி கவலைப்பட மாட்டா, பேசவே மாட்டா.
விவசாயிகள் பிரச்சனையில வந்து அரசு வந்து ஒரு மெத்தனமா இருக்குன்றதை
எந்த அரசு கண்டுக்குச்சு தம்பி? ஐயா கருணாநிதி ஆட்சி காலத்துல சேமிப்பு கிடங்கு கட்டப்பட்டிருந்தா வீதியில கிடக்குமா? இல்ல அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில கட்டப்பட்டிருந்தா வீதியில கிடக்குமா? இல்ல 4.5 ஆண்டுகள் ஆண்ட ஐயா விவசாயி மகன் சொல்ற ஐயா எடப்பாடி ஆட்சி காலத்துல கட்டப்பட்டிருந்தா என் விளைய வச்ச என் பொருள் வந்து உயிர் தேவை உணவு தானே, அந்த உணவு பண்டத்தை எப்படி நீ வீதியில போடுவ? அப்ப உழவர் குடிய நீ என்னவா மதிக்கிற நீ? இந்த நாடு விளங்கமா சொல்லுங்க. உலகம் என்னை பார்த்து சிரிக்காதா நீ? விஷத்தை பாதுகாக்கிற, சாராயத்தை பாதுகாக்கிற நீ, நான் விளைய வச்ச நெல்ல வீதியில போடுற நீ, எவ்வளவு கொடுங்கோன்மை ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. என் இந்த ஆண்டு மட்டும்தான் வீதியில கிடக்கா என் நெல்லு? ஒவ்வொரு முறையும் வருதுல்ல, ஒவ்வொரு முறையும் மழையில நனைஞ்சு தானே கிடக்குறோம்.
தேசமே பிரபாகரன், சுவாசமே பிரபாகரன்.